ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில் எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ரெண்டரை வருஷம் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போற வரக்கூடிய சனி பெயர்ச்சி மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தாங்க ஆகிறார் சனி பகவான். அதாவது புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்ப மார்ச் இருபத்தி மூணு மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டரை வருஷம் அதாவது மீனராசில தான் இருப்பார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு பனிரெண்டாவது வீட்டுக்கு சனி பகவான் போறார். அது நல்லதா கெட்டதா? இது பனிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது? ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இப்ப சனி பகவான் பெயர்ச்சி பத்தி நம்ம பேசுறேன்னா சனி பகவான் ஜாதகத்துக்கு நல்லவரா கெட்டவரா? உங்க ஜாதகத்துக்கு ஒன்பது கிரகம் இருக்கும். அதுல சனி பகவான் எத்தனை எந்த இடத்துல இருக்கிறார், உங்க அமைப்புல நல்லவரா கெட்டவரா பார்த்துக்கிட்டு பலனுங்க ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, இதுலயுமே பாருங்க, தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே பாரு தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இந்த தனுசு ராசிக்கு அதிகமா இருக்கும். நல்ல ஒரு ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. நல்ல ஒரு அறிவாற்றல் இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை உண்டு. இவங்க மாதிரி யாரும் யோசிக்க முடியாது, யாரும் சிந்திக்க முடியாது. நல்ல ஒரு புத்திசால குணமும் நல்ல ஒரு தன்மையான குணமும் இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை இருக்கும். தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. தன்மானத்தையும் விட மாட்டாங்க, தன்னம்பிக்கையும் விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் தனுசு ராசியை பொறுத்தவரை உண்டு. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும் தனுசு ராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட தனு தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதற்கான பதிவு தான் எது. ஏன்னா எப்போதுமே குரு பகவானும் சனி பகவானும் பிடிச்சிக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான். அப்ப நம்ம சனி பகவான் நம்முடைய ஜாதகத்துல ஒரு சில பேருக்கு நீங்க தனுசு ராசி இருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் ஜாதகத்துல பலமா இருப்பார். ஏன்னா உங்க ராசியில அவர் நீசமாவார், மகரத்துல அவர் நீசமாவார், அதனால சொல்றேன். அப்ப நிறைய பேருக்கு இந்த சனி பகவான் யோகமாக இருக்க வேண்டும் ஜாதகத்துல நம்ம சொல்றோம்.
சில பேர் தனுசு ராசி இருந்தாலும் ஆனா சனி பகவான் தான் அவருக்கு நல்லதே செய்வார். எடுத்து பாருங்க ஜாதகத்தை, நிறைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. தனுசு ராசியை இருப்பாங்க, ஆனா லக்னத்துக்கு சனி பகவான் யோகமா வந்திருப்பார். அப்ப நிறைய நல்ல பலனை கொடுப்பார். இதே தனுசு ராசியை இருப்பீங்க, ஒரு சில பேர் லக்னத்துக்கு அவர் பலவீனமான கிரகமா இருப்பார். நிறைய தடைகளையும் பார்க்கக்கூடிய அமைப்புக்கு அவர் தான் வருவார். அப்ப நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் ஆக்சுவலா இறங்கு இற இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான திசை வரும்போது யோகமான பலனை கொடுக்குது. எந்த கிரகம் பலவீனமான கிரகமோ அந்த பலவீன காலம் வரும்போது அந்த பலவீனத்தை சந்திக்கிறீங்க. இப்ப பொதுவா பாருங்க, நான் அந்த சனி பெயர்ச்சி பத்தி பேசுறேன்னா சனியுடைய புத்தி வருதான்னு பாருங்க. மெயினா அதாவது இந்த தனுசு ராசிக்காரன் அவர் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா, உங்க லக்னத்துக்கு மாரகதியோ பாதகதியோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கணும். ஏன்னா தனுசு ராசிக்காரன் நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறீங்க. அதனால நம்ம இந்த விஷயத்த சொல்றோம். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க. கரெக்டான அடியை நெத்தி அடி அடிக்கலாம் நீங்க. ஏன்னா இனிமேல் தான் உங்களுக்கு நல்ல டைம் ஆல்ரெடி போயிருச்சு. ஆனா இருந்தாலும் இந்த ஜாதகத்தை ஒரு சில பேருக்கு தசாபதி சரியில்லாத நபர்கள் எல்லாம் பாருங்க, இந்த ஆறாம் இடத்துல குரு இருந்து ஒரு சில ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணார். நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஏன்னா நல்ல பலனை விட நிறைய பேருக்கு ஒரு கெட்ட பலன் அதிகமா இருந்திருக்கலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருந்தால் உடம்பு ஆரோக்கியத்துல ரொம்ப தடையில கொடுத்துருக்கலாம். ஒரு எதிர்பாராத ஒரு பிரச்சனை, ஒரு வழக்கு பிரச்சனையை சந்திச்சிருக்கலாம். திருமண தடை வந்திருக்கலாம். அடுத்து வருமானத்துல ரொம்ப டவுன் ஆயிருக்கலாம். தொழில்ல ஒரு மந்தமான தன்மை வந்திருக்கலாம். இல்ல கடன் வந்திருக்கலாம், பகை வந்திருக்கலாம், எதிரி வந்திருக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம். படிக்கக்கூடிய மாணவன் படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை பார்த்திருக்கலாம். தொழில ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருக்கலாம். மெயினா அம்மாவுடைய உடம்பு, இல்ல இடத்துல பூமியில ஒரு வழக்கு, இல்ல பொருளாதார வருமானத்துல ஒரு சில தடைகள், இது எல்லாமே நிறைய பேருக்கு நடந்திருக்கலாம். ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லாத நபர்கள் எல்லாமே தனுசு ராசிக்கு எடுத்து பாருங்க, இந்த அமைப்பு இருந்திருக்கும். ஏன்னா அதிகமா நம்ம ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. இது தொடருமா தொடராதான், இனிமே தொடரக்கூடிய அமைப்பு கொஞ்சம் குறைவு தான். எதனால நம்ம சொல்றோம்னா, அந்த குரு பெயர்ச்சியாகி உங்க ராசியை பார்க்க போறாரு. அதனாலதான் இங்க பாதிக்காதுங்கிற வார்த்தையை நம்ம எடுத்து வைக்கிறோம். இப்ப மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சி வருதுன்னா மே மாசம் குரு பெயர்ச்சி வருது. அங்க ரெண்டு மூணு மாசம் தானே கேப். அதனால நிறைய ஒரு நல்ல விஷயம் இருக்கு. அது இல்லாம இந்த குரு பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனால கொஞ்சம் கெட்ட விஷயத்த நம்ம ஒதுக்கிட்டு நல்ல விஷயத்த நம்ம பேசலாம். தனுசு ராசியை பொறுத்தவரை சொல்றேன், தசாபுத்தியை மட்டும் மேட்ச் பண்ணிக்கோங்க, அதான் ஃபர்ஸ்ட் விஷயம். தசாபுத்தியை மட்டும் மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை இப்ப பார்க்கலாம். ஏன்னா சனி பகவான் வந்து நாலாம் இடத்துக்கு போறாரு. உங்களுக்கு நாலாம் இடத்துல குருவுடைய வீட்டுக்கு தான் போறாரு. அவரும் உங்களுடைய ராசி அதிபதி வீட்டுக்கு தான் போறாரு. குருவுடைய பார்வை உங்க ராசியில போறது. சனியுடைய பகவானுடைய பார்வை ஆறாம் இடத்தை பார்க்கறாரு, பத்தாம் இடத்தை பார்க்கறாரு, அடுத்து உங்க ராசியை பார்க்கறாரு. அப்ப ஒரு நல்ல ஒரு அனுகூலமா அமைக்கக்கூடிய நேரம் தான் வருது. ஏன்னா எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. ஆனா சனி பகவானுக்கு மட்டும்தான் நவகிரகத்துல உள்ள ஒரே கிரகம் சனி பகவான். இது அதிகமா ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்யும். எந்த கிரகமே அதிக நாட்கள் பயணிக்காது. இவர் மட்டும்தான் அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம்.
ஈஸ்வரர்னு சொல்லுவாங்க, சனீஸ்வர பகவான் சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தொழிலுக்கு காரகர் இவரை சொல்லுவாங்க, நீதிமான்னு சொல்லுவாங்க இவரை. நிறைய நல்ல விஷயத்தை வித்தைகளை கத்துக் கொடுப்பாருங்க சனி பகவான் நல்லா இருந்தா ஜாதகத்துல எல்லா அனுபவமும் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. இரும்புக்கு காரகர் சொல்லுவாங்க. செவ்வாயும் சனி நல்லா சேர்ந்திருந்தாதான் ஒரு வண்டி வாகனம் பிசினஸ் எல்லாம் பண்ண முடியும். நம்முடைய கால் பகுதிக்கு இவர் தான் காரகர். நம்முடைய ஆயுளுக்கு காரகர் இவரை சொல்றாங்க. யாரு? சனி பகவானை சொல்றாங்க. ஆயுளுக்கு, தொழிலுக்கு, உத்தியோகத்துக்கு எல்லாமே காரகர் யாருன்னா சனி பகவான் தான். அப்ப சனி பகவான் பாருங்க எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் நம்ம லைஃப்ல பாத்துக்கோங்க. எவ்வளவு முக்கியமான கிரகம்னு பாத்துக்கோங்க. இவர் இல்லாம எதுவுமே இயங்காது நம்முடைய லைஃப்ல. இவர் இல்லாம எதையுமே நீங்க யோசிக்க கூடாது. எல்லா இயக்கத்துக்குமே சனி பகவான் தான் காரகம். அப்படியோட சனி பகவான் பாருங்க இப்ப பெயர்ச்சியாகி நாலாம் இடத்துக்கு போது நிறைய நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய நேரம் வரும், வந்தே தீரும், மாற்று கருத்தே கிடையாது. இப்ப பாருங்க, வீடு, இடம், பூமி இது மாதிரி வாங்குறது பண்ற பிளான் இருந்தா, நான் சொந்த வீடு கட்டுவேனா, என் வாழ்க்கையில கட்டி பார்ப்பனா அப்படிங்கிற பிளான்ல உள்ளவங்க ஜாதகத்துல சனி பகவான் இருந்தா இப்ப சொந்தமா வீடு கட்டி இடம் வாங்கி பூமி வாங்கி உங்க கண்ணால பார்க்கலாம். அந்த ரெண்டரை வருஷத்துல கண்டிப்பா நீங்க பாப்பீங்க. அதுக்கான நேரம் ஒரு காசு பணமே இருக்காது. ஆனா கடன் வாங்கியாச்சும் வீடு இடம் பூமியும் வாங்கக்கூடிய யோகம் வரும். கடன் பிரச்சனையை கொஞ்சம் ஃபேஸ் பண்ணி முடிப்பீங்க, நீங்க கவலையப்படாதீங்க. உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம், உங்களுடைய தாய் தந்தை உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உங்களுக்கு பிரச்சனையே வராது. எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம் நான் சொல்லியிருக்கணும், இப்போ உங்களுக்கு சொல்றேன். கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, நோய் பிரச்சனை இது எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பார்க்க போறீங்க. வழக்கு பிரச்சனைகள் இருக்காது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் எந்த ஒரு பிரச்சனையும் இங்க பார்க்க மாட்டீங்க. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் இப்போ உங்க பக்கம் ஜெயிக்கும். நான் இடம் பிரச்சனையா இருக்கு, பூமி பிரச்சனையா இருக்கு, இல்ல கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கு, கோர்ட்டு கேஸா இருக்கலாம், அந்த வழக்கெல்லாம் உங்க பக்கம் ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. நிரந்தரமான நல்ல வேலை, சூப்பரான வேலை, ஒரு ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். உங்களுக்கு பின்னாடி வேலை பார்த்தாலும் உங்க முன்னாடி எல்லாமே நல்லா பெரிய அளவுக்கு போயிட்டாங்க. ஆனா நீங்க அப்படியே இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்றீங்க பாத்தீங்கன்னா, ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க பெரிய அளவுக்கு ப்ரொமோஷன் ஆவீங்க இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, பெரிய ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். வேலை கிடைக்காத இருக்கும், வேலை உத்தியோகம் கிடைக்கும். சில பேர் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், நீங்க பயப்படாதீங்க. வெளிநாடு வெளியூர்லாம் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பா நிறைய பேருக்கு வரும். உத்தியோகம், உயர் பதவி, நண்பர்கள், பழக்க வழக்கம் இது எல்லாமே நல்லா இருக்கும். திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணங்கள் ஆல்ரெடி பேசி முடிச்சு இப்ப ஃபிக்ஸ் ஆகி இருக்கும். இல்லைன்னா திருமணம் இனிமேல் நடக்கும் பார்த்துக்கோங்க. காதல் திருமணமா, இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு அழகாக அற்புதமா சூப்பரா இருக்கும் தனுசு ராசியை பொறுத்தவரை. தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் இது எல்லாமே அமையக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு.
அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு திருமண காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் எக்காரணம் ஒன்றும் ஒரு குறையாது, நீங்க பயப்பட வேண்டாம். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தொழில் சொந்தமா பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து தசா பார்த்து தைரியமா இப்ப தொழில் ஆரம்பிங்க. வெளிநாட்டுல பண்ணாலும் சரி, இல்லை வெளியூர்ல பண்ணாலும் சரி, தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டம். கடன் பிரச்சனை கிடையாது. எங்கே போய் லோன்களும் கடன் உடனே கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் நிறைய பேருக்கு வரும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்ம பேர் ஜாதகத்தை பார்த்துட்டு கேட்கக்கூடிய கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்றீங்களே, நிறைய பேருக்கு அந்த யோகங்கள் அற்புதமா இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. தனுசு ராசி சூப்பரா இருக்கும். மெயினா படிப்பு கல்வி பர்ஃபெக்டா இருக்கும். மாணவ மாணவி அனைவருக்கும் சொல்றேன், அதிகமாக படிப்புகளை சாதிக்கக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசியா இருக்கும். கல்வியில பெரிய ஆளாக ஆளக்கூடிய ஆகக்கூடிய தகுதி உங்களுக்கு வரலாம். அரசியல் அரசாங்கம் எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள், அரசாங்கம்னா எக்ஸாம் எழுதுறீங்கன்னா கண்டிப்பா தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு லக்கணத்தோட சூரியன் இருந்தா இப்ப அரசாங்கத்தோட நீங்க போவீங்க, பொதுமக்களுடைய சேவையில நீங்க போகணும், அப்படி அமைப்பு வருது. அதே மாதிரி பாருங்க, நண்பர்கள் பழக்க வழக்கம் சரௌண்டிங் நல்லா இருக்கும். அதே வெளிநாடு வெளியூர்னா சூப்பரா இருக்கும். மெயினா பாருங்க, மருத்துவத்துறை நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், கம்ப்யூட்டர் சார்ந்த துறை நல்லா இருக்கும். அடுத்து பாருங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயத்துறை எல்லாம் பயங்கர நல்லா எல்லாம் நல்லா இருக்கும். எல்லாமே பாருங்க, தனுசு ராசியை பொறுத்தவரை டைமிங் சூப்பரா இருக்கும். இப்ப பெண்களுக்கும் பாருங்க, எந்த ஒரு காரியம் இருந்தாலும் வெற்றி வரும். இப்ப நட்சத்திர வகையில பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே தன்னம்பிக்கை தைரியமான குணம் எல்லாமே இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, வீட்டுல சுபகாரியம் சுப செலவு இந்த வருஷத்துல ரெண்டரை வருஷத்துல நீங்க கண்டிப்பா பண்ணணும். மெயின் அதை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பண்ணுவீங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வீடு நல்லா இருக்கும், தொழில் இருக்கும், பணமே வருமானமே தங்கலைன்னா இப்ப பண வருமானம் தங்கும், ஒரு புகழ் அந்தஸ்து தேடி வரும். அதே மாதிரி வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில ஒரு உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி வரும். மெயினா கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இந்த புராணத்துல பார்த்தா ரொம்ப நாகரீகமான குடும்பம், இந்த குடும்பத்தை பத்தி ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திக்க குடும்பம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, குடும்பத்துல எந்த ஒரு தடையும் இல்லாம தாமதம் இல்லாம நிறைய வெற்றிகள் பார்க்கக்கூடிய டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையா வரக்கூடிய அமைப்பு வரலாம். அதாவது இந்த புராணத்துல பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கல்வியில, படிப்புல, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எல்லாமே ஃபேஸ் பண்ணக்கூடிய அது தகுதி உங்களுக்கு வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த உத்திராணத்துல பிறந்த இதே மாதிரி தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் ஒரு விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நீங்க பாருங்க, அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு, அரசு மூலம் அனுகூலம், வெற்றிகள் எல்லாமே உங்க பக்கம் தேடி வரும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி பார்ப்பீங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ஒரு கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. பார்த்துங்க. வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.